தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளால் அதிமுக பாஜக உறவு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முடிவுக்கு வந்தது. இதன் பின்னர் அதிமுகவை விமர்சிப்பதை முற்றிலுமாக தவிர்த்த பாஜக மறைமுகமாக கூட்டணி தூதும் விட்டது. இதற்கு எடப்பாடி மசியவே இல்லை. இதனால் எங்களுடன் கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அதிமுக பெரிய விலை கொடுக்க வேண்டும் என்று இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து அதிமுகவை அசைக்க முயன்றது பாஜக. இதற்கும் எடப்பாடி தரப்பில் எந்த பதிலும் இல்லை. இந்நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் மூலம் கூட்டணியை புதுப்பிக்க தூதுவிட்டது பாஜக. ஆனாலும் எடப்பாடி வளைந்து கொடுக்கவில்லை. தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துவிட்டார். இதனால் மூன்றாவது அணியை அமைக்கும் தனது பிளான் பியை தமிழ்நாட்டில் செயல்படுத்த ஆயத்தமாகிறது பாஜக. அதற்காக ops மற்றும் தினகரன் ஆகியோரிடம் பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறது. அதன்படி பாஜக கூட்டணியில் ops இணைந்தால் மூன்று சீட்டும் தினகரனுக்கு இரண்டு சீட்டும் ஒதுக்க டெல்லி பாஜக முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ops தினகரனுக்கு பொதுவாக இருக்கும் அமமுக நிர்வாகிகள் கூறும்பொழுது, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடனான கூட்டணி என்பது தொண்ணூத்தி சதவீதம் உறுதியாகிவிட்டது. இதனால் தொகுதி பங்கீடு குறித்து தற்போது பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதன்படி தேனி, சிவகங்கை, திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை, சிதம்பரம், மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டோம். இதில் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஓட்டு அதிகமாக உள்ள பத்து தொகுதிகள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் சிவகங்கை, திருச்சி என இரண்டு தொகுதிகள் தருவதாக பாஜக சொல்கிறது. எதிர்பார்த்தது பத்து, ஆனால் அவர்கள் தருவது இரண்டு. இது ttv ரொம்ப அப்செட் ஆகிவிட்டது. இருப்பினும் தாமரையில் போட்டியிட வேண்டும் என்ற பாஜக வலியுறுத்துகிறது. ஆனால் அதை திட்டவட்டமாக ttv மறுத்துவிட்டார். மேலும் குக்கர் சின்னம் வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஓபிஎஸ்க்கு மூன்று சீட் கொடுக்க பாஜக முடிவெடுத்திருக்கிறது. அதன்படி தேனி, மதுரை, தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகளில் ஓகே ஆகியிருக்கிறது. தனக்கு கூடுதல் சீட் வேண்டும் என்று அவரின் தரப்பில் எதுவுமே கேட்கப்படவில்லை. கிடைத்தது போதும் என்று நினைத்துவிட்டார். என்னதான் இரட்டை இலையில் போட்டியிடுவதாக ops சொன்னாலும் அதற்கு கொஞ்சமும் வாய்ப்பு இல்லை என்பது அவருக்கே தெரியும். பாஜகவின் முடிவின்படி ops கிடைக்கும் மூன்று தொகுதிகளை வைத்து பாஜக வேட்பாளராக தாமரையில் தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். இதுபோக ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஓபிஎஸ்க்கு கேட்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் தோற்றாலும் தனது மகனுக்கு ராஜ்யசபா சீட்டு வாங்கி அழகு பார்க்க நினைக்கிறார் ops. இத்துடன் தினகரன் ஓபிஎஸ்ஸை வைத்து முக்குலத்தோர் ஓட்டு கிடைத்தால் தென் மாவட்டங்களில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. இதனை முன்னிறுத்தி ttv dhinakaran மற்றும் ops கூட்டணியை அமைக்க பாஜக இப்பொழுது களத்தில் குதித்திருக்கிறது.